வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவுகள் வலது காலை எடுத்து வைத்து வர சொல்வது எதற்காக அப்படின்றதையும், அந்த காலத்தில் ஆற்றின் நடுவில் மண்டபத்தை அமைத்தது எதற்காக அப்படின்னு பார்க்க போகிறோம். மணமக்கள் வீட்டுக்குள் நுழையும் பொழுது வலது காலை எடுத்து வைத்து வர சொல்வது இன்னைக்கும் வழக்கத்தில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. இதற்கு அறிவியல் ரீதியாக பல காரணங்களும் இருக்குது. இதற்கான விளக்கத்தினை கவிஞர் கண்ணதாசன் இயற்றியுள்ள அர்த்தமுள்ள இந்து மதம் என்னும் நூலின் மங்கள வழக்குகள் என்ற பகுதியின் வாயிலாக பார்க்க போகிறோம். மங்களம் அமங்கலம் என்று இந்துக்கள் பிரித்தது மூட நம்பிக்கையால் அல்ல, அது மனோதத்துவ மருத்துவம். சந்தோஷ செய்திகள், வெற்றி செய்திகள் கேட்கும் பொழுது உன் உடல் எவ்வளவு புல்லரிக்கிறது. வாழ்த்துக்கள் ஒரு மனிதனின் காதில் விழுந்து கொண்டே இருந்தால் அவனது ஆயுளும் விருத்தியாகிறது, ஆனந்தமும் அதிகரிக்கிறது. எனவே மங்கள வழக்குகள் அதற்காகவே ஏற்பட்டன. மணமக்கள் வீட்டுக்குள் நுழையும் பொழுது ஏன் வலது காலை எடுத்து வைத்து வரச் சொல்கிறார்கள்? மணவரையை சுற்றி ஏன் வலம் வருகிறார்கள்? ஊர்வலம் வருவது என்று ஏன் கூறுகிறார்கள்? எல்லாமே வலப்புறம் போவதன் நோக்கம் என்ன? பூமியே வலப்புறமாக சுழல்கிறது என்பதுதான் காரணம். மனிதனின் இரண்டு கால்களில் கைகளில் இடது கால் கைகளை விட வலது கால் கைகள் பலம் வாய்ந்தவை. சக்தியோடு வாழ நிரந்தரமாக எதிலும் வலப்புறமாக வருவது நன்று என இந்துக்கள் நம்பினார்கள், இன்றும் நம்புகிறார்கள். வலம் என்பது நாம் வலிமையடைவோம் என்றும் பொருள் தருகிறது. வலியோம், வல்லோம், வல்லம், வளம் இந்த நான்கு வார்த்தைகளும் ஒரே பொருள் உடையவை. தனது வலிமையின் மீது நம்பிக்கை வைத்து வாழ்வதற்காகவே வலது காலை முதலில் எடுத்து வைக்க அறிவுறுத்தினார்கள் பெரியோர்கள். நன்றி. அடுத்தபடியாக ஆற்றின் நடுவே மண்டபத்தை அமைத்தது எதற்காகன்னு பார்க்க போகிறோம். நமது முன்னோர்கள் ஆற்றின் நடுவே மண்டபத்தை அமைத்தது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வெள்ளை அபாயத்தை முன்னரே அறிவிக்கும் சங்கு மண்டபம். இம்மண்டபத்தை தாமிரபரணியில் இன்றும் காணலாம். நமது முன்னோர்கள் அந்த காலத்திலேயே வெள்ள அபாயங்களை அறிவியல் பூர்வமாக அறிந்துள்ளார்கள். சங்கு மண்டபம் என்பது மூன்று பக்கம் திறந்த வெளியுடன் பின்பக்கம் மட்டும் கல்சுவரால் அடைக்கப்பட்ட மண்டபமாகும். பின்பக்க கல்சுவரின் வெளிப்புற உச்சியில் சங்கு போன்ற அமைப்பு உள்ளது. ஆற்றின் வெள்ளம் வரும்பொழுது அந்த மண்டபத்திற்குள் குறிப்பிட்ட அளவிற்கு மேல் நீர் மட்டம் உயர்ந்தால் வெள்ளத்தின் இரைச்சலால் காற்று உந்தப்பட்டு அங்கு சங்கு மிகச் சத்தமாக ஊதப்படும். இதன் மூலம் மக்கள் வெள்ள அபாயத்தை உணர்ந்து பாதுகாப்பாக இடம்பெயர்ந்தார்கள்.
வெள்ளம் மிக அதிகமாகி மண்டபத்தின் சங்கு அமைப்பினை மூழ்கச் செய்யும் பொழுது ஓசை அடங்கும். மீண்டும் வெள்ளம் வடிகின்ற பொழுது சங்கு சத்தத்தினை உண்டாக்கும். சங்கின் ஒலி கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து அடங்கிவிடும். இது வெள்ள அபாயம் நீங்கியது என்பதற்கான அறிகுறி என மக்கள் அறிந்து பின்னர் மக்கள் தங்கள் இயல்பு வாழ்க்கைக்கு திரும்புவார்கள். இக்காலத்தில் இதன் பயனை பலருக்கும் தெரிவதும் இல்லை. நமது முன்னோர்கள் விஞ்ஞான அறிவியல் விஞ்சியவர்கள் என்பதற்கு இதுவும் ஒரு சரியான சான்றுகள். நன்றி.